Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டின்னருக்கு, லஞ்சுக்கு எல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம செய்ய போகிறது முட்டைகோஸ் சாம்பாருங்க. நான் ஒரு அரை கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் நம்ம பாதி தான் போட போகிறோம். ஒரு 1/4 கிலோ எடுத்துப்போம். 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு நெல்லிக்காய் அளவு நம்ம புளி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம ஊற வச்சிடலாம். இப்போவே நான் அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கேங்க. இது ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குங்க Sambar. 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு திக்னஸ்க்காக, சரிங்களா? இப்போ இதையும் கட் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேங்க. புளியையும் வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். பருப்பை கழுவின்ட்டாங்க. ஒரு வெங்காயம் கழுவி கட் பண்ணியாச்சு. பூண்டு பல், ஒரு 3 பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், தனியா பொடி 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் போடுவோம். ஏன்னா நம்ம Sambar பொடியும் சேர்ப்போம். இப்போ பச்சை மிளகாவும் ஒரு 3 சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாய் பொடி நான் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. எப்போவுமே பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க. அப்போ தான் சீட்டி அடித்தா கூட தண்ணி வெளியே வராதுங்க. கரெக்டாக இருந்தால் நமக்கு சரியாக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ ஒரு மூடிடுறேன். கரெக்டாக 4 விசில் வைக்கலாங்க. அடுப்பை வச்சிடலாம். இப்போ அரை கிலோ கோஸ் எடுத்தேன் நான். இப்போ எடுக்க போகிறது 250 கிராம் தாங்க. 1/4 கிலோ பாதி, இதில் பாதி எடுத்துக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்குங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நான் இது விசில் வரதுக்குள்ளே நம்ம கோஸையும் வெங்காயமும் கட் பண்ணிட்டு வந்துடுறேங்க. பார்க்கலாம். 4 விசில் வந்துடுதுங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். இப்போ சட்டி வச்சுட்டேன். இது சூடாகட்டுங்க, பார்க்கலாம். பாத்திரம் சூடாயிட்டுங்க. எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்குங்க.
நம்ம சின்ன வெங்காயம் 10 எடுத்தோங்க, அதை நான் 2ஆக கட் பண்ணிட்டேன். கோஸும் இந்த மாதிரி கட் பண்ணிங்க, ரொம்ப ஜாஸ்தி பொடியாக கட் பண்ணாதீங்க, சரியாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை வெங்காயத்துலேயே போட்டுடலாம். இப்போது எண்ணெய் சூடாக எடுத்து ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டீஸ்பூன் Sambar மிளகாய் பொடிங்க, Sambar மசாலா பொடி 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த காயை இதிலே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கோஸ் முட்டைகோஸ் Sambar வச்சுருக்கீங்களா தெரிலங்க, வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது நல்லா ருசியாக இருக்கும், மணமாக. நம்ம இது இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. இது கொஞ்சம் வதங்கி வரட்டும். இந்த காய்க்கு வேண்டிய உப்பை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி நம்ம பருப்பில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கோங்க, சும்மா கொஞ்சம் தேவையான அளவு. அவ்வளோதாங்க. இது வதங்கட்டும், பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு 50% வெந்துடுத்துங்க. சரிங்களா? இப்போது வதக்குறதுலேயே பாருங்கள், நான் எவ்வளோ பெருசாக போட்டேன், கரெக்டாக இருக்குது பாருங்கள். வதங்கணுன்னு பாருங்கள், குட்டி குட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் பெருசாக வைங்க சாம்பாருக்கு. நம்ம கூட்டு பொரியெல்லாம் பண்ணால் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு இந்த அளவில் இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பருப்பும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி இந்த மாதிரி வச்சிங்கன்னா மூடி கூட பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. விசில் அடித்தா கூட மேலே வராதுங்க. இப்போ கொஞ்சம் இப்படி மசிச்சுக்குவோம் இதை. உங்கள்கிட்ட மத்து இருந்தால் மத்தை கொண்டு நல்லா மசிச்சுக்கோங்க. ஏன்னா 4 விசில் விட்டதால நல்லா பருப்பு அழிஞ்சிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது போதும். அவ்வளோதான். ஒரு 2 வாட்டி மசிச்சு இப்போ நம்ம இதோட சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம புளி கரைச்சலும் விடுவோம், அதனால் பார்த்து விட்டுக்கோங்க. தண்ணி சரியாக இருக்கும். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம புளி கரைச்சலை நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிடலாங்க. கொதி வரட்டும். பாருங்க, கோஸ் நல்லா வெந்து வந்துடுத்து. இப்போ நம்ம புளி கரைச்சலை விட்டுடலாங்க. செக் பண்ணிக்கலாம். புளிப்பு சரியாக இருந்தால் நிறுத்திடலாம், கம்மியாக இருந்தால் அதையும் விட்டுடலாங்க. உப்பு புளிப்பு எல்லாம் பார்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்குங்க. ஒரு கால் கிண்ணம் புளி கரைச்சல் மீந்தெடுத்து இது வேறு ஏதாவது காரக்குழம்பு ரசத்துக்கு எதுனா யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஒரு கொதி வரட்டும் பார்க்கலாம். Sambar கொச்சிடுத்துங்க. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. நான் இன்றைக்கி இதை எப்படியே விட்டுற போகிறேங்க. பாருங்கள், திக்னஸும் கரெக்டாக இருக்குது, சரியாக இருக்குது. இப்போ இதில் நான் கொத்தமல்லி தழை தூவிடுறேங்க. ரொம்பவே ஒரு சுவையான சூப்பரான சாம்பாருங்க. செஞ்சு பாருங்கள். சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.